ஒருத்தர் இருப்பார். இந்த ரெண்டாம் வீட்டுக்குன்னு ஒரு அதிபதி ஒருத்தர் இருப்பார்.
அது வந்து ஒன்றா வீட்டை வச்சு தான் ரெண்டாவது வீட்டை கணிக்க முடியும்.
ஆமாம், ஒன்றா எங்கே ஒன்றா வீடு அமையுது, அதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டாம் வீடு.
ஆ, அதான் கேட்குறேன். எல்லாருக்கும் ஒரே ரெண்டு வாரம் இருக்குது, வாய்ப்பு இல்லை.
கிடையாது கிடையாது. அந்த லக்னத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ரெண்டாவது வீடு.
ஆக நீங்கள் எதை போனாலும் அந்த லக்கணத்தை புள்ளி ஃபஸ்ட்டு அங்கே அதான் ஆரம்பிக்கணும்.
ஆமாம், அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும், வேறு எங்கேருந்து ஆரம்பிக்காது. சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இந்த லக்னத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. அதை தான் ஜோதிடர்கள் படிக்கிறாங்க. படிச்சுட்டு இப்போ இருக்க காமெடி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே பாருங்கள் டிவியில எல்லாம். யார் சொல்லிக்கிட்டு இருக்காரோ அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னான்னு உங்கள் லக்னம் தான் கேட்பார். ஏன்னா அதை வச்சு தான் பலனை சொல்ல முடியும். அப்போ இந்த ரெண்டாம் வீடுங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், கல்விங்கிற நாலு விஷயத்தை தீர்மானிக்கிறதுங்களா. இப்போ இந்த வீட்டினுடைய அதிபதி எப்படி இருக்கார்? நல்லா இருக்காரா, நல்லா இல்லையா? இப்போ இவர் கெட்டு போனார்னு வச்சுங்க, இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி ஆமாம் நாலுமே கெட்டுப்படும், கண்டிப்பாக கெடும்.
ம், இது நாலுமே கெட்டு போயிடும். சரி சரி,
அப்போ இந்த அதிபதி கெட்டு போயிட்டா என்ன பாருங்க, கல்வி.
அவள் தான் டோட்டல் கல்வி படிப்பா படிப்பே முடிஞ்சு போயிடுச்சு.
ஆமாம், படிக்கிறது படு சிரமமாயிடும், முடிஞ்சு போச்சு.
அப்புறம் எப்படி அவன் சம்பாதிக்கிறது, ஃபேமிலி எப்படி செட்டில் ஆகிறது,
ஆமாம், அப்புறம் தன சேர்க்கை எப்படி சேரும்? அவுட்டு. குடும்பம், இது ரெண்டும் இல்லைன்னா குடும்பம் அமையிறது கஷ்டம் வச்சுங்களா. இப்போ இந்த இந்த வீட்டு அதிபதி நல்லா அமைஞ்சிட்டாருன்னு வச்சுங்க, எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாமே நல்லா பிரமாதமாக இருக்குது.
நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல தன சேர்க்கை இருக்கும், குடும்பம் சிறப்பாக இருக்கும், அவருடைய வாக்கு பலிதம் நல்லாயிருக்கும். அப்போ இந்த இந்த வீட்டினுடைய அதிபதி கெட்டு போகாமல் நல்லா இருக்கிறது மிக மிக முக்கியம். இதுக்கடுத்து மூணாவது ஒரு வீடு இருக்குது. இப்போ அந்த ரெண்டாம் வீட்டு தாண்டி வந்து லக்னத்துலேருந்து மூணாவது ஒரு வீடு இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த மூணாம் வீடுங்கிறது தைரியஸ்தானம்னு சொல்கிறது. இவர் இந்த ஜாதகருடைய இளைய சகோதரத்தை குறிக்கும்.
ஓ,
அப்புறம் மறைமுகமான எதிரி எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன இந்த மூணாம் வீடுங்கிறது இந்த மூணு விஷயங்களை குறிக்கும். இவருடைய தைரியம், மறைமுகமான எதிரி, இளைய சகோதரன். இந்த பத்து வயசுக்கு அப்புறம் பங்காளின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ பாருங்கள், இது இளைய சகோதரம் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் பங்காளியாக மாறிடுறான்.
பங்காளியாக மாறிடுவான். அவன் பகலியாக பகையாளியாக கூட மாறலாம்,
மாறலாம். மறைமுகமான எதிரியே கூட வச்சுருக்கோம்,
எதிரியாகவும் இருக்கலாம். கூடயே வச்சுருக்கோம் வீட்லேயே.
அப்படி இருக்குது. இதுக்கு என்ன, ஏன் அந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வீட்டினுடைய அதிபதி ஜாதகரை விட வலிமையாக இருந்தார்னு வச்சுங்க, அப்போ இவருக்கு எப்படி இருக்குன்னா தைரியம் ஜாஸ்தி இருக்கும். தம்பி இருக்கிறது அல்லது தங்கை இருக்கிறது இவருக்கு ரொம்ப வலிமையாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அவன் சப்போர்ட்டுக்கு வந்துடுவான். ஆனால் அவன் மறைமுகமான எதிரி, அவன் இல்லாமல் இவனால் ஒன்றுமே செய்ய முடியாது.
எதிரி லாக் ஆகிடுவான் அவன்கிட்ட.
ஆமாம், அவன்தான் தைரியம்.
அப்படி இல்லாமல் அவன் இப்போ மறைமுகமான எதிரியும் வலிமையானவன், மறைமுகமான பிரச்சனைகளுக்கு இவங்க ஆளாவாங்க.
இப்போ அந்த கட்டமும் முக்கியமான கட்டம் தான் அதுவும்.
ஆமாம், ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கட்டம், ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அவன் வலிமையாக இருக்கக்கூடாது, ஜாதகரை விட
அது கொஞ்சம் பவர் கம்மியாக தான் இருக்கணும்.
கம்மியாக இருக்கணும், கெட்டு போயிடவும் கூடாது, ஏன்னா தைரியம் போயிடுமே.
ம்,
அதனால் இந்த மூணாம் வீட்டு அதிபதியும் மிக மிக முக்கியமான நபர். அவர் ரொம்ப பெருமையாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப பலகீனமாகவும் இருந்துடக்கூடாது.
இருந்துடக்கூடாது.
அப்படியே ஒரு இது இருக்குது. மூணாம் இடம் மறைவு ஸ்தானம்னு கூட ஜோதிடத்தை சொல்லக்கூடியது. இதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாலாம் வீடு அப்படிங்கிறது. இந்த நாலாம் வீடுங்கிறது வீடு, நிலம், வாகனம், தாயார்.
ஓ, அம்மா
அம்மா அம்மாவை பற்றி அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுனா இந்த நாலாம் வீடு தான் தீர்மானிக்கும். இந்த நாலாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்தால் அம்மா ஸ்ட்ராங்கு.
அம்மா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. வீடு, வாகனம், வீடு சொந்த வீடு இருக்கும்,
ஆமாம், தாயாருடைய வீட்டை அனுபவிப்பாங்க, தாயாருடைய வாகனங்கள் உங்களுக்கு வந்து சேரும், தாயார் மூலமாக இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அந்த நாலாம் வீடு எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குதோ, இப்போ ரெண்டாம் வீடு கெட்டு போச்சுன்னா கூட தனம், வாக்கு, குடும்பம், கல்வி இந்த நாலும் அவுட்டுன்னா கூட இந்த நாலாம் இடம் வலிமையாக இருக்குன்னு வச்சுங்க,
கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிடும் நமக்கு.
பேலன்ஸ் ஆகிடும். தாயார் மூலமாக எல்லாத்தையும் ஆமாம் அடைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஏதோ ஒன்று வந்துடுது
இப்போ நாலாம் வீடு கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, சுத்தம்.
சுத்தம்.
அப்போ அவர் ரெண்டாம் வீடு வலிமையாக இருந்து இந்த நாலாம் வீடு கெட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அவர் சுயமாக சம்பாரித்து எல்லாத்தையும் அடையக்கூடியவராக இருப்பார். ரெண்டாம் வீடு வலிமையாக இருந்தால் தாயாருக்கு வீடு கட்டி கொடுப்பார். இந்த நாலாம் வீட்டுக்கு வீடு கட்டி கொடுப்பார், வாகனத்தை வசதி கொடுப்பார்.
ஆமாம், வாகனம் இவரே வாங்கிக்குவார், வீடும் கட்டுவார், அம்மாவும் நல்லா வச்சுக்குவார்.
ஆமாம், கட்டுவார், அம்மா நல்லா வச்சுக்குவார். அப்போ இந்த ஒவ்வொரு வீடும் எவ்வளோ முக்கியம் பாருங்கள். இந்த நாலாம் வீடுங்கிறது அவ்வளோ சிறப்புடையது. ஒரு கேந்திர ஸ்தானம்பாங்க. ஒரு நாலு தூண் அமைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு வீட்டுக்கு நாலு தூண் அமைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பன்னெண்டு கட்டத்தில் லக்கணத்துலேருந்து ஒவ்வொரு நாலாவது வீடும் ஒரு நாலு சதுரம் மாதிரி. அப்போ இந்த இடங்களில் வந்து கிரகங்கள் இருந்துட்டாக்க அந்த ஜாதகர் மிக வலிமையானவர். ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், எல்லா கிரகங்களும் இந்த ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருந்துச்சுன்னா ரொம்ப யோகமானது. அதே மாதிரி ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்ததுனாலும் வலிமையானது. ஏன்னா கிரகங்கள் கெட்டு போகாமல் எல்லா கிரகங்களும் நல்ல வலிமையாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு யோகம். அங்கங்கங்க தனித்தனியாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, இப்போ மூணாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா ஜாதகரை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லா பேருமே கெட்டுப்போன இடத்துல இருக்கிறான். மூணு ஆறு எட்டு பன்னெண்டும் மறைவிடன்னு சொல்கிறது.
அதில் யார் இருந்தாலும்
ஆமாம், எவன் இருந்தாலும் பாருங்கள், இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம், இவன் யாருன்னு இருக்குது. ரெண்டாம் இடத்துக்காரனா, மூணாம் இடத்துக்காரனா, நாலாம் இடத்துக்காரனா, அஞ்சாம் இடத்துக்காரனா, எட்டாம் இடத்து, இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. இவர்கள்லாம் இந்த மாதிரியான மூ மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டா எல்லாமே அவன் அவுட்டு.
லக்னம் எப்படி இருந்தாலும் சரிதான், கிரகங்கள் பூரா மறைவிடத்தில் போய் கிடக்கு. அப்படின்னா அந்த ஜாதகர் தன்னுடைய ஜாதகத்தை பார்க்கக்கூட முடியாத நபராக இருப்பார். தெரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. அவங்களுக்கு பெரும்பாலும் ஜாதகம் இருக்காது, குறிப்பே இருக்காது. எப்போ பிறந்தாங்க எப்போ வளர்ந்தாங்கிற குறிப்பே இல்லாமல் போகும். காரணம் என்னன்னா இதை கூட தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவருடைய
வீக்காக இருக்க அவனுடைய ஜாதகம்.
ஆமாம் ஜாதகம் அவருக்கு வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த நாலாம் வீடுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளோ முக்கியமாக பார்க்கப்படும். இதுக்கப்புறம் அஞ்சாம் வீடுன்னு இருக்குது பாருங்கள். இந்த அஞ்சாம் வீடு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது ஒன்று. ஏன்னா இது குழந்தை சொல்லக்கூடிய இடம்.
ம்.
அவங்களுடைய குழந்தை எப்படி இருப்பாங்க? இப்போ ஐந்தாம் வீடு வலிமையாக இருந்தால், ஆட்சியாக இருந்தால், பவர்ஃபுல்லாக இருந்தால், ஐந்தாம் வீட்டு அதிபதி யார் அவர் மாதிரி இருப்பாங்க குழந்தை. அஞ்சாம் வீட்டு அதிபதி குருன்னு வச்சுங்க, குருத்தன்மை உடைய குழந்தையாக இருக்கும். செவ்வாயாக இருந்தால் அதிகாரம் செலுத்தக்கூடியவனாக, பிடிவாதக்காரனாக இருக்கும். புதனாக இருந்தால் ஒரு கலைகள் மேலே ரொம்ப ஈடுபாடு உடையவனாக இருப்பாங்க. சுக்கிரனாக இருந்தால் பலவிதமான விஷயங்களை கையாளக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது மாதிரியாக நிறைய அந்த ஐந்தாம் இடம் யாரை குறிப்பிடுதோ அந்த தன்மையுடைய குழந்தையாக இருப்பாங்க. பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியங்கிற என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஏன்னா கனெக்டிவிட்டி. இப்போ நம்மளுடைய ஜீனில்
முன்னோர்களுடைய தொடர்பு.
ஆமாம் கனெக்டி க தொடர்பு இருக்குது. அவங்க ஒரு கனெக்டிவிட்டியில் இருப்பாங்க. அவங்க இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகிறதுக்கான எல்லா விதமான கால்குலேஷன் உள்ளே இருக்குது. அதுதான் நம்ம டிஎன்ஏ. அந்த தொடர்பு இருந்தால் தான் அவங்க அங்கே வந்து சேருவாங்க. அதில் தான் அவங்க வந்திருக்காங்க. வந்து நம்மளுடைய அவங்க இணைந்து கொள்வாங்க. இது இருக்குது. இந்த புண்ணியம் இருந்தால்தான் நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான குழந்தையாக இருக்கும்.
ம்.
இந்த புண்ணியம் இல்லை அப்படின்னு பாவ கணக்கில் இருக்குன்னா அவன் வந்து உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணுவான். புரியுங்களா உங்களுக்கு? ஏன் பூர்வ புண்ணியம்னு வச்சுருக்காங்க?
குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கிறதோ இல்லை குறையாட பிறக்கிறது கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அது உங்களுடைய கர்மா, அவனுடைய கர்மா. அதாவது இந்த இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளால் யூகிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த பூர்வ புண்ணியங்கிறது. ஜோதிடத்தில் மீறி ஆன்மீகம் தொடர்புடைய இடமாக இந்த ஐந்தாம் இடம் வந்துடுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒன்பதாம் இடங்கிறது நம்மளுடைய தந்தையை குறிக்கும். அவருக்கு ஒன்பதாம் இடம் தான் அந்த அஞ்சாம் இடம்.
ம்.
தந்தையினுடைய ஒன்பதாம் இடம் தான் அவருடைய தந்தையினுடைய இடம். அவருடைய தந்தை உங்களுக்கு மகன்.
ஓ, இப்போ என் தாத்தா தான்.
புரியுங்களா? தாத்தா தான் உங்களுக்கு மகனாக வருவாங்க.
இதுதான் ஒரு சங்கிலி சங்கிலி தான்.
ரைட் ரைட் ரைட். அதான் அதான் ஒரு சங்கிலி தான்.
அப்போ இந்த இடத்துக்கு இப்படி வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நபர் யார், புண்ணியம் பண்ணியிருக்காரா அல்லது இல்லையா, அவர் என்ன விஷயங்களை தீர்த்துக்கிறதுக்காக வந்திருக்காருன்னு தான் அர்த்தம். அப்போ இது ஒரு ஏழு தலைமுறை வரைக்கும் இந்த தொடர்பு இருக்கும் உங்களுக்கு. இது ஏழு ஜென்மங்கள், ஏழு கடல், ஏழு இது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே ஏழு ஏழு நிறையா சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த ஏழு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏழு ஜென்மங்கள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஒரு விஷயத்தை அனுபவிக்க முடியாமல் இறந்து போனாலும் மீண்டும் நீங்கள் பிறப்பீங்க. யாருக்கு பிறப்பீங்க? உங்களுடைய மகனுக்கு மகனாக பிறப்பீங்க. இப்படி போகும். எப்போ இந்த ஏழாவது ஜென்மமாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லை, உங்களோட முடிஞ்சது.
ம்.
அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா பெண் வாரிசு தான் இருக்கும் உங்களுக்கு, ஆண் வாரிசு இருக்காது. இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் அந்த ஐந்தாம் இடத்தை ஒரு பூர்வ புண்ணிய சாணமாக, பாக்கிய சாணமாக சொல்லப்படுது. இந்த அப்போ இந்த குழந்தை எப்படி இருப்பாங்க, இருக்கா இல்லையா, ஆண் வாரிசு உண்டா இல்லையாங்கிறதெல்லாம் இந்த ஐந்தாம் இடம் தெரியும்,
இப்போ குழந்தை இல்லையான்னு இல்லையா இருக்கான்னு கூட தெரிஞ்சிருமா சார்?
தெரிஞ்சிடும். அதே தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தது என்ன நிலைமையில் இருக்கார், நல்லா இருக்காரா, இப்போ எட்டாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க, தெரியும் தெரியும்.
இல்லை ஆண் பெண்ணும் தெரியுமா?
இப்போ இந்த ராசி வந்து உங்களுக்கு ஆண் ராசி பெண் ராசியாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ மேசம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி, இப்படின்னு ஒரு ராசி ஆணும் ஒரு ராசி பெண்ணுன்னு இங்கே பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு என்ன ராசியாக வருது? இப்போ ஐந்தாம் இடத்த அதிபதி ஒரு ஆண் கிரகம்னு ஒன்று, பெண் கிரகம்னு இருக்குது, அலி கிரகம்னு இருக்குது, மூணு டைப்பில் இருக்குது. ஆண் கிரகம்னு சொல்லப்படுறதுலாம் குரு, சூரியன், செவ்வாய், இந்த மூன்றும் வந்து ஆண் கிரகங்களாக சொல்லப்படும். பெண் கிரகங்களாக சுக்கிரன், சனி இது சொல்லப்படும். ராகு கேது அலி கிரகம்னு சொல்லப்படும். புதனையும் அலி கிரகம்னு தான் சொல்லப்படும். அப்போது இந்த ஐந்தாம் இடம் யார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். குழந்தைகள் அது சம்மந்தமாக பிறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ம்.
அந்த ஐந்தாம் இடம் வலிமையாக இருந்தால் உங்களை உங்களுக்கு பேர் சொல்லக்கூடிய பிள்ளையாக அவங்க இருப்பாங்க. ஐந்தாம் இடம் வலிமையற்றதாக ஐந்தாம் இடத்ததிபதி கெட்டு போயிருந்தாலும் உங்களுக்கு வலிமையற்ற குழந்தைகளாக பிறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய அவங்க மூலமாக நீங்கள் அடையக்கூடிய சந்தோஷம் என்ன, கஷ்டம் என்ன அப்படிங்கிறது இந்த அஞ்சாம் இடம் தீர்மானிச்சிடும்.
கஷ்டம். ஓ, இப்போ இதுவும் முக்கியமான வீடு தான்.
அந்த இடத்து ஆமாம், அங்கே போய் ஒரு கெட்டவனும் இருந்துடக்கூடாது, நல்லவன் இருக்கணும்.
இருந்துடக்கூடாது. நம்ம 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 வம்சம் போயிரும்ல.
ஆமாம், நல்லவன் இருக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த இடத்தினுடைய அதிபதி கெட்டுப்போன இடத்துல போய் உட்காந்துடவும் கூடாது. இந்த இந்த ஐந்தாம் இடங்கிறது இவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒவ்வொரு வீடும் இம்பார்ட்டன்ட் தான். அப்போது ஜோதிடருக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது பாருங்கள்.
இது ரொம்ப கஷ்டம் தான் சார், இது சொல்லிட முடியாது.
ஏனோ தானோலாம் சொல்லிட முடியாது. ஏன்னா பார்த்தவொடனே சில பேர் கட கட கடன்னு சொல்லுவாங்கன்னா ஆ
இன்னொரு சந்தேகம் சார் எனக்கு, இந்த குழந்தை பிறப்பு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனால் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷத்தில் மேக்ஸிமம் கன்சீவ் ஆகிடுறாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷம் கழிச்சுலாம் குழந்தை பிறகுது. அது இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வருது?
ஆ கரெக்டாக கேட்டீங்க.
அது ஏன்னா அவ்வளோ நாள் தள்ளி நமக்கு உண்டா குழந்தை?
ஆமாம், நான் நானே நிறைய பேர்த்த பார்த்துருக்கேனே. என்னென்ன இப்போ இந்த சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அந்த அஞ்சாம் வீட்டு அதிபதி கெட்டு போயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியினுடைய திசை நடந்தால் உங்களுக்கு குழந்தை வந்துடும். ஐந்தாம் வீட்டு அதிபதி புத்தி நடந்தாலும் குழந்தை வந்துடும். இப்போ இவர் கெட்டு போயிட்டாருன்னு வச்சுங்க, அப்போ கெட்டு போனாங்க அவங்களுக்கு டிலே ஆகும்.
அது எவ்வளோ நாள்னு கணிக்க முடியும்.
ஆ கணிக்க முடியும். இப்போ இந்த ஒரு வந்து ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்குமான இடைவெளி ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
பத்து வருஷம் கழிச்செல்லாம் பிறக்கிறவங்க இருக்காங்க. இந்த இடைவெளியும் ஏங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம், என்ன குழந்தை பிறக்குங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம், எப்போது உங்களுக்கு குழந்தை பிறக்குங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இந்த ஐந்தாம் இடத்தை வச்சு தான் இதெல்லாம் தீர்மானிக்கணும்.
ஓ.
அவர் வலிமையாக இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா, பகை வீட்டில் இருக்காரா, அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை எங்கே வருது அவருக்கு
எந்த மாதிரி குழந்தை பிறக்குன்றதும் நமக்கு ஓரளவுக்கு கணிச்சிடலாம்.
கணிச்சிடலாம். இவருக்கு இப்படியேப்பட்ட குழந்தைங்க தான் பிறப்பாங்க அப்படிங்கிற நம்ம ஈஸியாக நம்ம சொல்லிட முடியும்.
எப்படியோட பசங்க தான் இருப்பாங்க.
இந்த ஆளுமையில் இருப்பாங்க. இப்போ இங்கே இருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி யார் வீட்டில் இருக்கார், எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படிங்கிற பொறுத்து அவருடைய லக்கணம்னு ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் அந்த காம்பினேஷன் இருக்கும்.
ஆமாம். ஓ.
உங்களுடைய ஐந்தாம் வீடு முதல் குழந்தையை குறிக்கும், ஏழாம் வீடு ரெண்டாவது குழந்தையை குறிக்கும், ஒன்பதாம் வீடு மூணாவது குழந்தையை குறிக்கும், பதினோராம் வீடு நாலாவது குழந்தையை குறிக்கும், அங்கேருந்து மூணு மூணாவது வீடு வந்து சக சகோதரத்தை குறிக்கும்.
ம்.
அப்போது உங்களுக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் இந்த மாதிரியாக நம்ம அடுத்து அடுத்து மூணாவது வீடை நம்ம பார்த்தோன்னாக்க அவங்க அந்த தன்மையில் இருப்பாங்க.
ஓ.
எளிதாக அவங்களோட ஐடென்டி பண்ணலாம். உங்களுடைய முதல் குழந்தை இப்படி இருப்பாங்க, ரெண்டாவது குழந்தை இப்படி இருப்பாங்க, மூணாவது குழந்தை இப்படி இருப்பாங்க, நம்ம ஐடென்டி பண்ணிடலாம். இது எல்லாமே அந்த ஐந்தாம் வீட்டை வைத்து நம்ம சொல்ல முடியும். இப்போது ஐந்தாம் வீட்டை வச்சுக்கலாம், குழந்தைங்க உங்கள் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க மூலமாக அவங்க உங்களுடைய ஆளுமையில் இருக்கக்கூடியவங்களா, உங்களுடைய சம்பாத்தியத்தில் அவங்க சாப்பிடக்கூடியவங்களா, நீங்கள் தான் அவங்களுக்கு எல்லாம் செய்யணுமா, அல்லது நீங்கள் டம்மியா? இப்போ லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த அஞ்சாம் இடம் வலிமையாக இருந்தால் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா,
ம்.